நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சிலரை நமக்கு தெரியாத நபராக இருந்தால் கூட பார்த்தவுடனேயே அவர்களுடன் பேச வேண்டும், பழக வேண்டும் என்கின்ற ஆர்வம் நமக்கு அதிகரிக்கும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த உணர்வை நமக்கு தூண்டிவிடும். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்கள் முக வசியம் உண்டாக சில ரகசிய முறைகளை செய்து தங்களுடைய முகவசியத்தை அதிகரித்துக் கொள்வார்கள். இதுபோன்று உங்களுக்கும் ஆக வேண்டுமென்றால் நமது காணொலியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். முகவசியம் உண்டாகுவது பலதரப்பட்ட மனிதர்களையும் நம்மின் பால் ஈர்ப்பை ஏற்படுத்தி நமக்கு தேவையான நல்ல காரியங்களை எளிதாக செய்து கொள்ள உதவும். இதுபோன்று ஏற்படக்கூடிய முகவசியமானது ஒரு தொழில் செய்பவராக இருந்தாலும், பல நபர்களுடன் பழகக்கூடிய ஏதாவது ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பெரிதும் உதவும். இந்த முகவசியம் உண்டாக உதவக்கூடிய செந்தாமரை, பவளமல்லி, ஆனை வணங்கி, அழுகண்ணி, ஆவாரை இவற்றுடன் கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து நம்மிடம் இருக்கக்கூடிய மேலும் ஒரு வசிய மூலிகையின் எண்ணெயை சேர்த்து இந்த பொருட்கள் அனைத்தையும் பெரிய மண் பானையில் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் சூரிய ஒளியில் வைத்தும் இரவு நேரத்தில் வாசனை திரவியங்களை கொண்டு புகையூட்டியும் முகவசியம் ஏற்படக்கூடிய வசிய நீர் தயாரித்து தேவையான நபர்களுக்கு கொடுக்கின்றோம். இந்த வசிய நீரானது நீங்கள் தினசரி முகம் கழுவக்கூடிய வெந்நீர் அல்லது சாதாரண தண்ணீரில் கூட பத்திலிருந்து பதினைந்து சொட்டுகள் மட்டும் கலந்து தினசரி உங்களுடைய முகத்தை நீங்கள் கழுவி வரும்போது உங்களுக்கு இது நாள் வரையில் இருந்ததை விட அதிகமான முக வசீகரம் ஏற்பட்டு பார்ப்பவர்கள் உங்களிடம் வசியமாகி தானாக முன்வந்து பேச ஆரம்பிப்பார்கள். உங்களை பிடிக்காமல் ஒதுங்கிச் சென்ற நபர்களும் நீங்கள் பேசச் செல்லும் பொழுது உங்களுடன் பேசக்கூட விரும்பாமல் உங்களை தவிர்த்த நபர்களும் இப்பொழுது நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் தானாக தேடி வந்து உங்களிடம் பேசி பழக ஆரம்பிப்பார்கள். இவை அனைத்தையும் நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளை கொண்டு நாம் முறையாக தயாரித்த முக வசீகரம் ஏற்படுத்தி தரக்கூடிய இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். உங்களுக்கு நாம் சேர்க்கக்கூடிய ரகசிய பொருள் அல்லாமல் மேற்சொன்ன மற்ற அனைத்து பொருட்களும் கிடைப்பதாக இருந்தால் அவற்றை வைத்தே நீங்கள் தயார் செய்ய வேண்டும் என்றாலும் இதே முறைப்படி தயார் செய்து பலன் பெறுங்கள். தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.